நடிகர் thalapathy vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அரசியல் கட்சியை ஆரம்பித்தாரோ, இல்லை இல்லை அதுக்கு முன்னாடியே நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு அறிக்கை விட்டாரோ அப்ப இருந்து பார்த்தீங்கன்னா விஜய் மேலே ஏகப்பட்ட பேர் வன்மத்தை கொட்டிக்கிட்டே இருக்காங்க. அதில் இந்த கட்சி அந்த கட்சின்னு பாகுபாடே கிடையாது, பாரபட்சமே கிடையாது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவரை பற்றிய விமர்சனத்தை முன்வைக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் பொய் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறத நாம் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ கூட கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு நம்ம thalapathy vijay அவர்கள் த்ரிஷாவோட போயிருந்தார். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நபரை கூட்டு போயிருந்தார், ராஜேந்திரன் அப்படிங்கிற நபரை. ஆனால் நம்ம சில கட்சிக்காரங்க விஜய் மேலே அவதூறு பரப்புறதுக்காகவே அந்த ராஜேந்திரன் பிஜேபி கட்சியை சேர்ந்த ராஜேந்திரன், ஸோ பிஜேபிக்கும் விஜய்க்கும் வந்து கூட்டணி இருக்கு, பிஜேபியோட ஆள் தான் விஜய் அப்படிலாம் வந்து கதை கட்டி விட்டாங்க. ஆனால் அது உண்மை இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ என்னன்னா நம்ம போஸ் வெங்கட் ஆரம்பத்திலிருந்தே விஜயை தரக்குறைவாக தாக்கிட்டே இருக்காரு. கங்குவா படத்தில் ஆடியோ லான்ச் கூட விஜய் அரசியல் வந்து தப்பு, சூர்யா தான் வரணும் அப்படி மாதிரி பேச்ச கொடுத்திருந்தாரு. அதுக்கு கடும் கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கில் விஜயை பற்றிய அவதூறை பொய்யான குற்றச்சாட்டை வந்து பேசியிருக்காரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, ஏங்க இப்போ புஷ்பா டூ படத்தோட முதல் நாள் முதல் காட்சியின் போது ஒரு பெண்மணி இறந்தாங்க. ஆனால் அந்த ஹீரோ அல்லு அர்ஜுன்கிற பையன் பாருங்க இருபத்தி அஞ்சு லட்சத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கான். அதுதான் முக்கியம், அவன்தான் மனிதன். ஆனால் இங்கே பாருங்க, விஜயோட படத்துக்கு விஜய் ரசிகன் லாரி பஸ் மேலே ஏறி கீழே குதிச்சு செத்துட்டான், ஆனால் அவனுக்கு வெறும் இரங்கல் மட்டும் தான் சொன்னாரு அப்படின்னு சொன்னாரு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அந்த சம்பவம் நடந்தது துணிவு பட காட்சியின் போது. துணிவு படத்துக்கு வந்த ஒரு ரசிகன், அதுவும் அவன் விஜய் ரசிகன் கிடையாது, அஜித் ரசிகன், லாரி மேலே ஏறி ஆட்டம் போட்டு அவன் கீழே விழுந்து தவறி இறந்துட்டான். அப்படி அது தப்பா வந்து ஏன் விஜய் ரசிகன்னு சொல்லும்? இது போஸ் வெங்கட்டுக்கு தெரியாமலாம் இல்லை, தெரிஞ்சுக்கிட்டே தான் அஜித் ரசிகனா இருக்கவன விஜய் ரசிகன்னு பொய் சொல்லி விஜய் மேல அவதூறு பரப்புறாரு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால போஸ் வெங்கட்டை போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவர் வந்து திமுக உடன்பிறப்பு, திமுக கட்சியை சேர்ந்தவர், அதனால வந்து விஜயை வந்து தரக்குறைவா பேசுறாரு, இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரை பயங்கரமா வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க விஜய் ஃபேன்ஸு. ஸோ இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.